Dear students, welcome back to Nursesprofile channel. Paramedical counselling காக நீங்க weight பண்றீங்க அப்படின்னா இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த கோர்சஸ்லாம் வருமா வராதா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். சில கோர்சஸ் வந்து நீங்க வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, பட் கவுன்சிலிங்ல அந்த கோர்ஸ் வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடும். ஸோ இந்த வீடியோல சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணாம பாருங்க. கவுன்சிலிங்கை பொறுத்தவரையில பத்தொன்பது டிகிரி கோர்சஸ் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கவுன்சிலிங்ல வந்து வரும். அதே நேரத்துல private colleges, self financing colleges பாத்தீங்கன்னா இந்த பத்தொன்பது டிகிரி கோர்சஸ்க்கும் உங்களுக்கு வராது. ஸோ என்னென்ன கோர்சஸ்க்கு வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜும் கவர்மெண்ட் காலேஜும் வரும், எந்த கோர்ஸுக்கு வந்து வெறும் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் மட்டும்தான் வரும், எந்த கோர்ஸ்க்கு வந்து வெறும் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோர்ஸ் வந்து Bpharm. இதுல கவர்மெண்ட் காலேஜும் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்ல வரும், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜும் கவுன்சிலிங்ல வரும், அதாவது பிரைவேட் காலேஜும் கவுன்சிலிங்ல வரும். அடுத்து B P T, இதுக்கு கவர்மெண்ட் காலேஜும் கவுன்சிலிங்ல வரும், அதே நேரத்துல பிரைவேட் காலேஜும் கவுன்சிலிங்ல வரும். அடுத்து B A S L P, இதுக்கு கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் வரும். B S C nursing government காலேஜும் வரும், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜும் வரும். B S C radiography and imaging technology, இதுக்கு கவர்மெண்ட் காலேஜும் வரும், செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜும் வரும். போன வருஷத்துல இருந்து மட்டும் தான் இதுக்கு வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் கொடுக்குறாங்க, அதுவும் ஒரே ஒரு காலேஜ் மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க. அடுத்து B S C radiotherapy technology only government college, B S C cardio pulmonary perfusion technology only government college, B S C medical laboratory technology only government college, B S C operation theatre and anaesthesia technology only government college, cardiac technology only government college, critical care technology only government college, dialysis technology government college and self financing college ரெண்டுமே வரும். ஒரே ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் தான் வரும், போன வருஷத்துல இருந்து தான் கொடுக்குறாங்க. அடுத்து B S C physician assistant only government college, B S C accident and emergency care technology, இதுக்கு government and self financing college வரும். பட் ஒன்லி ஒன் காலேஜஸ் தான் இந்த செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் வரும், போன வருஷத்துல இருந்து மட்டும்தான் கொடுக்குறாங்க. அடுத்து B S C respiratory therapy only government college, B S C optometry only government college, B S C occupational therapy government and self financing college, B S C neuro electrophysiology only government college, B S C clinical nutrition only government college, G N M of nursing only government colleges மட்டும்தான் வரும், பிரைவேட் காலேஜஸ் வந்து வராது. அதே மாதிரி pharm D வந்து கவர்மெண்ட் காலேஜஸ் வராது, ஒன்லி செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் மட்டும்தான் வரும். ஸோ கவுன்சிலிங்ல என்னென்ன colleges government and self financing colleges வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை தவிர வேற எந்த கோர்ஸுக்கும் பிரைவேட் காலேஜ் வராது வராது வராது. ஸோ என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்சி எம்எல்டிக்கு பிரைவேட் காலேஜ் வருமா, பிஎஸ்சி ரெஸ்பிரேட்டரி தெரப்பிக்கு பிரைவேட் காலேஜ் வருமா, பிஎஸ்சி பிசிஷியன் அசிஸ்டன்ட்டுக்கு பிரைவேட் காலேஜ் வருமான்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்த இதே மாதிரி தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கவுன்சிலிங்ல வரும். ஒருவேளை ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கவுன்சிலிங்க்கு முன்னாடி சீட் வேக்கன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுல தெரியும். Thank you.